சிங்கம்புணரியில் ரூபாய் 34 லட்சம் மதிப்பீட்டில் பாலாறு மற்றும் உப்பாற்றினை சீரமைப்பு பணியினை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் உள்ள கரந்தமலையில் இருந்து உருவாகி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில் பாலாறு மற்றும் உப்பாறாக வருகின்றது. இவை இரண்டும் சிங்கம்புணரியில் சங்கமித்து திருப்பத்தூர் பெரிய கண்மாய்க்கு ராமநாதபுரம் வழியாக கடலில் கலக்கிறது. பாலாறு உப்பாற்றால் சிங்கம்புணரி திருப்பத்தூர் பகுதியில் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட கண்மாய் குளங்களின் நீர்நிலைகளை உயர்த்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நீர்நிலைகளால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்றன. இந்த பாலாறு மற்றும் உப்பாறு கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன் அப்போதைய மாவட்ட ஆட்சியர் ஜெயகாந்தன் சீரமைக்கும் பணிகளை மேற்கொண்டார். இதனால் தனியார் தொண்டு நிறுவனங்களின் பங்களிப்புடன் சிங்கம்புணரியில் இருந்து திருப்பத்தூர் வரை 28 கிலோமீட்டர் தூரம் வரை ரூபாய் 34 லட்சம் மதிப்பீட்டில் பாலாறு உப்பாற்றை சீரமைப்பு பணிகளையும் கரைகளை பலப்படுத்தும் பணிகளையும் சில நீர்ப்பட்டியில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சீரமைப்பு பணிகளால் இந்த பகுதி விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
வணக்கம். பாலாறு உப்பாறு சீரமைப்பு பணி நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய ஆஷா அஜித் அவர்கள் தலைமையில தன்னார்வ குழுவின் சார்பாக இன்னைக்கு ஆரம்பிச்சு வைக்கப்பட்டிருக்கு. இந்த சீரமைப்பு பணியை ஒரு தன்னார்வ குழு மூலம் செய்யறது வந்து இந்த பகுதியில் இருக்க விவசாய பெருமக்களுக்கு ஒரு பெரிய மகத்தான பணி. இந்த சீரிய பணியை செய்வதற்கு அணைக்கரைப்பட்டியிலிருந்து திருப்பத்தூர் வரைக்கும் மொத்தம் 28 கிலோமீட்டர் தூரத்திற்கு 34 லட்சம் ரூபாய் செலவுல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பணியினால எங்க பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களும் பொதுமக்களும் நிலத்தடி நீர் அதிகரிக்கிற மூலமா பெரும்பலன் அடைய இருக்கிறோம்ங்கிறத மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பணியை ஏற்று நடத்துகின்ற தன்னார்வ குழுவிற்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் எங்களது கிராம மக்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.